7.5 கிலோமீட்டருக்கு 600 ரூபா தான் எங்களுக்கு. இப்படி இதால் கொஞ்சம் தூரம் அப்படியோ நடந்து போக சொல்லிடா. பாருங்க எப்படி ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த வீடுகளுக்கு இடையில மதில்களே இல்லை. ஒரு வீட்டுக்குள்ள இவ்வளோ வச்சு கன்ஃபியூஷனில் இருக்கு. இங்கே கொஞ்சம் விலை கூடன்னு மாதிரி சொல்லிடுறார்.
இதுக்கு ரெட்டு ரெண்டும் பிடிச்சிருக்குது, இதுக்கும் பிடிச்சிருக்கு.
மூண்டே படுத்து விடும்.
மூணாவது காசு எங்கே போகிறது?
சத்தத்தை பாருங்க எப்படி இருக்காண்டு.
ஒரு விலை சொன்னாங்க, அது கேட்டு
யாழ்ப்பாணத்தில் இன்னும் விலை கூட.
பயங்கர விலை. அது என்னன்னு சொல்றது, நான் ஓப்பன்னா சொல்லுவேன் அந்த விலை.
கடைசியில் ஒரு பெரிய ஒரு விலை கொடுத்து பிறகு ஒப்பந்தத்தில் சைன் வைக்கிறீங்க என்ன? ஓப்பா, இனி அங்கே பனிப்புலம் ஃபுல்லாக இந்த சத்தம் தான் கேட்குமா? வேணுனை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
என்ன பற்றி
வணக்கம் எல்லாருக்கும். இப்ப நாங்கள் காலியில நிக்கிறோம். என்ன
காலியில் நிற்கிறோம்.
யாழ்ப்பாணத்திலிருந்து காலி வந்த காணொலி எல்லாரும் போன முறை பார்த்துருப்பீங்க. இப்ப நாங்கள் காலியில கிரீன் கார்டன் என்ற ஒரு ஹோட்டல்ல தான் தங்கி இருக்கிறோம். இப்ப இங்கே இருந்து வந்து தமிழ் ப்ரோஸ்ன்ற ஒரு கனவு, சின்ன வயசுல இருந்து பார்த்து பார்த்து வளர்ந்த ஒரு கனவை நிறைவேற்றுறக்காண்டி
அதை பார்த்து அதில் பேரில் இருக்கிற இன்னும் ஒன்று வாங்கினான் நான்.
என்ன கொண்டு போயிட்டீங்க என்ன? அதே மாதிரி இப்ப இதுக்கு முதல் வச்சிருந்ததும் அதுதான் என்ன அதே பேர்.
அதே பேர்
சரி, இப்ப என்னண்டா நீங்க எல்லாரும் தமிழ் ப்ரோஸ் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு வந்து தமிழ் ப்ரோஸுக்கு ஒரு பைக் கொண்டு பார்க்க போறோம். ஒரு ட்ரீம் பைக்குன்னு சொல்லலாம். எடுக்கணும் எடுக்கணும் தான் நானும் சொன்னானே, இந்த பைக் எடுக்கிற நீ கார் எடுத்து விடு, எல்லாரும் கார் எடுக்கிறாங்கன்னு சொல்ல, இல்லைன்னா பைக் தான் எடுக்கணும், அதுதான் ஆசை, சின்ன வயசுல படிக்க எல்லாம் அப்படி பார்த்துருக்கிறேன் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்றான்.
கார் எடுத்து கார்
அப்ப அதுக்காண்டி இங்க காலியில தான் நல்ல அந்த வாகனம் பைக் எல்லாம் நிக்குது.
என்னன்னு சொன்னால் சில சில இடங்கள்ல ஓட்டங்கள் வித்தியாசமாக இருக்கும். காலியில் ரோட் நல்ல, மற்றது பாவன காலமும் குறைவாக இருக்கும்.
அப்படி நல்ல கண்டிஷன்ல பைக் கொண்டு பார்த்துருக்கிறோம். இப்ப அங்க அந்த கடைக்கு போய் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்து என்னெல்லாம் செய்யறோம்ன்றதான் பார்க்க போறோம். ஒரு பைக் எடுக்கிறக்காட்டி அங்கிருந்து வந்த நாங்கள் இப்ப இங்க ரூம் போட்டுருக்கிறோம். இங்க இருந்து இப்ப அந்த இடத்துக்கு தான் போறோம். கிட்டத்தட்ட நாங்க நிக்கிற இடத்துல இருந்து 6 கிலோமீட்டர் காட்டுது. அது மட்டும் இல்லாம அந்த பைக் எல்லாம் எடுத்துட்டு இன்றைக்கு இரவு வந்து நாங்கள் இங்க காலியில தான் தங்க போறோம். தங்கிட்டு நாளைக்கு பைக்கில் யாழ்ப்பாணம் போக போறோம். அதெல்லாம் காணொலியா வந்து கொண்டிருக்கும். தொடர்ந்து அப்படியே பார்த்து கொண்டிருக்கேன். சில பேருக்கு வந்து இந்த இடங்கள் புதிதாக காணப்படலாம், சில பேர் ஏற்கனவே வந்திருப்பீங்க. அப்படி நாங்கள் போகிற வழியில் இருக்கிற இடங்களையும் எங்களுடைய அனுபவங்களையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ அப்படியே போ வந்துட்டு நாங்கள் ஆர்டர் பண்ணினது. இப்போ நாங்கள் நார்மலாக ஆட்டோ பிடிக்கிறத விட இப்படி ஆன்லைனில் புக் பண்ணுறது வந்து எங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். அந்த இடத்துக்கே வரும். அதோட வந்து கொஞ்சம் வெளியில் இருக்கிறத விட காசு கொஞ்சம் குறைவாக வரும். இப்போ வெளியில் இப்போ பார்க்க போனால் 800 ரூபாய் காட்டும், ஆனால் இதில் 600 ரூபாய்க்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதான் நாங்கள் ஆன்லைனில் புக் பண்ணுறோம். நாங்கள்
இல்லாட்டி சும்மா புக் பண்ணிட்டு போகலாம். என்ன நடந்தும் போகலாம், நடந்து போவோமா?
நடந்து போகலாம், நடந்து போவோம். கதை கேட்டீங்களோ? என்னும்படியே சாப்பிடலையா?
சாப்பாடு பட்னி இன்றைக்கு.
பட்னி இன்றைக்கு
நான் உங்களுக்கு பழங்களும் இது வேண்டாம் வாங்கி தருவேன்.
வாங்கி தருவேன். வெயிலா இருக்கு என்ன?
ஓ காலி கொஞ்சம் காடி தொங்கல் கடற்கரையோட தானே கிடக்கு, வெயில் தான்.
அதான் சுத்தி எல்லா இடம் கடற்கரை கண்டபடியா சரியான வெயிலா இருக்கு.
வெயில் தாங்க மாட்டீங்களோ நீங்கள்?
நான் தாங்குவேன், நீ கருத்துருவா இல்ல?
ஏன் கருத்தா
வெள்ளப்படி என்ன வெயிலுக்குள்ள. ஓ
கிரிமலை பூசி வெள்ளை ஆகுறது தானே கருத்தா.
இதுல சிங்கள அண்ணா ஒரு ஆள் தான் ஆட்டோல தான் போய் கொண்டிருக்கிறோம். அவருக்கு முன்னுக்கு என்னென்ன சாமி படங்கள் வச்சிருக்கிறான்னு பாருங்க. இங்கால முருகன், லட்சுமி, பிள்ளையார் எல்லாமே இருக்கு. இப்போ கிட்ட வந்துட்டோம். கிட்டத்தட்ட 7.5 கிலோமீட்டருக்கு 600 ரூபா தான் எங்களுக்கு வரப்போகுது. எங்கால ஒரு கிராமப்புற மாதிரி தான் இடத்துக்கு தான் போகிறோம். இங்கே ஒரு மோட்டார் பைக் ஷோரூமுக்கு தான் போகிறோம். நாங்கள் நினச்சி நாங்கள் டவுனு கிட்டவா இருக்க மாட்டேன்டா. புதா பார்த்து எங்கே போய் கொண்டிருக்கு. இங்கே பாருங்க, எங்களை கருவா தேயிலை எல்லாமே இருக்கு. ஒரு ஓடைக்குள்ளே போய் கொண்டிருக்கு. வந்துட்டேன் பாருங்க, இன்னும் ஒரு மூளைக்குள்ளே கொண்டு வந்து விட்டுருக்கு. இஞ்சால கிராமப்புற சின்ன சின்ன வீடு எல்லாம் இல்லை. இப்படி இதால் கொஞ்சம் தூரம் அப்படியோ நடந்து போக சொல்லிடா. பாருங்க எப்படி ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம்.
இதுல பாருங்க, உண்மையான இந்த பைக்
ஆனால் இந்த இடத்த பார்த்தா ஒரு பெரிய மேட்டு பகுதியில் நிற்கிற மாதிரி தான் கிடக்கு.
மாதிரி
ஐயோ பார்த்தீங்கன்னா இங்கே இந்த வீடுகளுக்கு இடையில மதில்களே இல்லை. ஆ ரைட் ரைட் ரைட். இங்கே பாருங்க, இந்த வீட்டை தான் பைக்குகளை வச்சு வச்சு விற்கிறதுக்கு போட்டிருக்கணும். அதில் பாருங்க, two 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 Tamil Bros பார்க்க வந்த பைக், அதை தேடி போகிறோம். ஓ பாருங்க, ஒரு வீட்டுக்குள்ள இவ்வளோ வச்சு.
ඕකේ ආවේ ඔයාලා.
ஆ
ත්‍රිවිල් එකේද ආවේ?
ஓ சரி.
இதில் நிற்கிறது எல்லாமே ஹொனாட் தானே. ஒரு ஒரு கலரில் இருக்குது பாருங்கள். ப்ளூ கலர், இங்கே ரெட் கலர்,
இருங்க வரேன் பார்த்து.
இங்கே பிளாக். இதெல்லாம் வந்து டயர்லாம் நல்லா இருக்குது. இந்த டயரை பாருங்க எப்படி இருக்குன்னு.
Brand New tyre තියෙන හොඳ.
Ah, this is brand new.
මේ රේසින් ටයර් එකක් Dunlop.
Aha Aha yeah.
ඒ වල ඒ කට් එහෙම එන්නේ.
Aha
tyre දෙක මේ බ්‍රෑන්ඩ් නිව්ම දාලා තියෙන්නේ. එන මිලයි ඔය ටයර් එක.
ah right right right.
Hello.
This is first owner.
ඈ?
First owner bike.
ඔව්, ෆස්ට් ඕනර්. අරක මේ අවුරුද්දේ ගෙන්නපු එක.
Do you have storeroom?
මොකද මල්ලි?
Storeroom, you have storeroom? Or
මෙහෙ තමයි බයික් තියෙන්නේ.
Aha.
you have another parts. I think this one and this one. I don't know that name.
පුළුවන් ගන්න.
Today
Modify parts නේ.
Oh, modify part.
පුළුවන්.
Visor, cowl.
Oh, visor count.
Today පුළුවන්.
අපි අද ඕඩර් එකක් දැම්මොත් Today order කරොත් 2 days ඇතුළත ඔයාලට
Aha.
Galle today කණ්ඩප
මේ ගාල්ලේ තැනක් නෑ ගන්න.
Aha.
Where?
මේ මං බඩු ගෙන්නන තැන තියෙනවා. මට ඒ කියලා ගත්තොත් ඔයාලට ලෝ ප්‍රයිස් එකට ගන්න පුළුවන් මගේ ප්‍රයිස් එකට.
Aha හරි හරි.
මේ ෆෝන් එකක් තියෙ මල්ලි.
ගොයි තියෙනවා
Ah,
මේ Kiribathgoda.
because I am Jaffna, so I want to
can you ship there?
ඒ කියන්නේ බයික් එකක් ගත්තොත් ගෙනියන්නද?
இல்ல போய் Kiribath கொடையில நீ பேர் சொல்லிவிட்டாருன்னா அதுக்கு எத்தனை எடுத்துக்கொள்ளலாம்.
Ah, bike we can. Ah.
දෙන්නකෝ ඔයාලට මං පෙන්නන්න ෆෝන් එක දෙන්න මං පෙන්නන්න කඩේ.
என்ன பிரச்சனைண்டா லாங்குவேஜ் தான் பிரச்சனை. Tyre language problem.
You are YouTuber.
මේ <laughs> මට අරක මෙයා කියන තේරුණා. මේ බ්‍රෑන්ඩ් නිව් ටයර් එක.
Ah ஆஹா ஆ
Brand new.
ඔව් මේ ඩන්ලොප්. රේසින් ටයර් එක. මෙන්න මේ ටයර් එකම මේ 150 තියෙන්නේ.
ம் ம்.
ඒ විදිහට.
இந்த இதான் தமிழ் ப்ரோஸ் பார்த்துக்க.
Yellow color new bike where? I think yellow or black or red, I think. I don't know.
මේක තමයි මේ අවුරුද්දේ 4 ඔව්.
2024. This one.
ඔව්. BJF
How many kilometers?
Original මේ 23,000.
This one.
All parts ඒ කියන්නේ සියලුම parts original side mirror දෙකේ ඉඳලම සියලුම මේවා original තියෙන්නේ.
This one I think good color.
Blue color.
Yeah.
මේක 130.
How much?
මේක 1980ක් වෙනවා.
இதுவும் நல்லா தரங்க ரெண்டு என்னது அதான் வடிவம்.
ம் ம் ம். இதுதான் கொஞ்சம் பிடிக்கும்.
මේක මේකෙත් මල්ලි මේ සයිඩ් කප් එකේ එනේ ඉඳලම ඔරිජිනල් තියෙන්නේ. මේ සියලුම දේවල් හැම පාර්ට්ස් එකක්ම ඔරිජිනල් තියෙන්නේ.
ஆ ஆ ஆ.
That one how much? Blue.
1980 150 150 150.
One? Oh, price.
ආ කො.
Language பெரிய பிரச்சனை என்ன?
நாங்கள் இங்கிலீஷில் கதைச்சி சமாளிப்போம்னு வந்தேன். அவருக்கு கொஞ்சம் என்னன்னு சொல்கிற விளங்கையில் இப்போ சிங்களத்தெலாம் கேட்கிறார்.
මේකත් 1980 ඒකත් මේ price.
Oh, that one? Same price.
ඔව්, same price.
Ah.
This one?
මේක 1550යි.
15 சொல்லுவாங்க.
இதில் வந்து கடைசியாக வந்தேன்டா இதுதான் BHE. அதுக்கு பிறகு இதுவும் கடைசியாக வந்த இது வந்து 2024 ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது.
Everything is 250 cc.
ஆனால் இந்த நிறம் வந்து அவனுக்கு பிடிக்கல.
සේරම
Okay, chocochor, everything is new.
100%.
100%.
இருக்கு என்ன மாதிரி இருக்கான்னு பாப்போம். இந்த பைக் தான் வந்து தமிழ் ப்ரோஸுக்கு பிடிச்சி கொண்டு தான். ஆனால் என்னன்னு சொல்கிறது
என்னது? என்ன மாதிரி?
நல்லா தான் இருக்கு. இல்லை இருக்கு என்ன மாதிரி இருக்கு?
நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது பார்க்க.
லுக்காக இருக்கா?
ம், இது நம்பர் பிளேட் தெரியுமா ஆக்களை பார்க்க?
ஆ ஆ அதை மாற்றி போட்டலாம்.
கேளுங்க, அப்படி தானே இருக்கு நம்பர் பிளேட். ஆ,
இது கொஞ்சம் முடனுக்கு போட்டி இருக்கு.
இருட்டாக இருக்கு போல. நீங்கள்
இதுதான்
லுக்காக தான் இருக்கு அண்ணா, கொஞ்சம் இருட்டாக இருக்குது பார்க்க.
தமிழ் ப்ரோஸ் பார்க்க வந்த பைக் என்ன?
ஆனால் அதுக்கும் ரெண்டும் ஒரே ப்ரைஸ் தான். அது 150. இது
Can I start? Battery දාන්න ඕන.
chassis 130 different.
CH
CH
ඒ කියන්නේ මට
130 150 different வித்தியாசம்.
මේ 130 මේ 150.
Different
horse power.
250 තමයි. Same.
same but yeah different.
ඔව්, speed same.
130 140 different.
එහෙම වෙනසක් නම් නෑ.
ஆ, அதுக்கும் வடிவால இருக்குது அந்த பைக்கும் என்ன ரேட்டும் என்ன வடிவால இருக்குது.
ஆ ஆ
2024. அது கொஞ்சம் புதுசாக கிடக்கு வேணும் பார்க்க.
ஓ
என்ன
Super bike 2004 24 24 2 3 months වගේ තමයි ලංකාවේ යූස් කරලා තියෙන්නේ.
24 3 months.
ඔව්, 3 months.
How much?
පොදු
ஆ, எப்படிங்க இருக்கு?
இன்றைக்கு ஃபுல்லாக ஊமை பாசுதாடா, ஃபுல்லாக கால்குலேட்டரில் போட்டு தான் பார்படுது. இப்போ ஒரு ஆளுக்கு சிங்களம் தெரிஞ்ச ஒரு ஆளுக்கு நான் எடுக்க போகிறேன்னு எடுத்து ஆள்கிட்ட கதைக்க கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னால் நாங்கள் பார்க்க போகிறோம்.
29 தான் விலை கூட கிடக்கு.
ம்.
Brand new condition.
யா
මේ Benset nickel.
This is battery இது ஏனோ செல்ஃப் சார்?
யா,
බැටරි තියෙනවා. බැටරි අර මේ කියන්නේ ලෝ.
ஆ ஆ ஆ.
அண்ணா இதுவும் பண்ணது சும்மா வயர் என்ன?
எது?
ස්ටාර්ට් කරගත්තාම චාර්ජ් කරගන්න පුළුවන්.
ஆ, இதுதான் நல்ல மாதிரி கிடக்கு எனக்கு பார்க்க.
ஆ ஆ ஆ.
என்ன
இதுதான் கடைசியாக வந்தது. இது சும்மா கோஸாக வச்சிருக்கு.
சும்மா வச்சிருக்கேன்.
ஓ, இது கோஸ் வச்சிருக்கு.
ආපු විදිය මල්ලි.
Which one good? Double silencer, one silencer good?
සාමාන්‍යයෙන් අර මේකේ කොස්ට් එක වැඩි.
ஆஹா, காஸ்ட்.
ඔව්. Can දෙකක් නේ.
அதுதான் வடிவா இருக்கு. நான் எனக்கு என்ன பிள்ளை நீங்களும் ஆ this one or that one good.
සුපර් බයික් වගේ. ඕකේ. දෙකම.
ஆ
ඔක්කොම.
நம்ம எடுத்து காய்ச்சது ஒரு அண்ணா எடுத்து காய்ச்சவர் சிங்களத்தில். கன்ஃபியூஷனில் இருக்கு. இங்கே கொஞ்சம் விலை கூடன்னு மாதிரி சொல்லிடுறார். பாப்போம். ஆனால் அவனுக்கு இந்த பைக் தான் பிடிச்சி கொண்டிருக்கேன்னு சொல்கிறான்.
மற்ற பார்த்தேன் இந்த குருநாள்லையும் பார்த்தேன் பைக் கொஞ்சம்
ம்
கிலோமீட்டர்கள் அதுகளில் டிஃப்ரெண்ட் இருக்கு.
ம் ம்
அதுவும் பிடிச்சிருக்கு. ரெட்டு ரெண்டும் பிடிச்சிருக்குது, இதுவும் பிடிச்சிருக்கு.
மூண்டே படுத்து விடும்.
மூணாவது காசு எங்கே போடுறது? அது கொஞ்சம் புதுசாக இல்லை, வளமாக இல்லை எனக்கு. ஆனால் இது இந்த இயர் பெஸ்ட்டு 2017 வந்திருக்குது.
ம் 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 ம்
என்ன அந்த புத்தகத்தை வாங்கி பார்த்தா தெரியும் இது என்ன முடலாண்டு.
ம் ம் மற்றது வந்து கேட்க சொன்னவன் இது வந்து மோடிஃபை பண்ணியிருக்கேன். ஆனால் அது வந்து ஒரிஜினல் Japan.
That one. That one.
Yeah, இப்போ வந்து இந்த நீலம் தான் பார்க்குறதுக்கு வந்தது.
Okay okay.
வீடியோவில் எல்லாம் பார்த்துட்டு தான் வடிவாக இருக்குன்ட்டு எடுக்கிற வந்தது. ஆனால் கடைசியில் இந்த சிவப்பைத்தான் செலக்ட் பண்ணியிருக்கிறார். ஏன் இதை செலக்ட் பண்ணீங்க?
இல்லை, எல்லாரும் நீளம் வச்சிருக்கணும். மற்றது சிவப்பு பார்க்க எனக்கு என்ன கணக்கு இதில் இந்த நம்பர்கள் 2014 ரிஜிஸ்டர் பண்ணது, அதை விட இது இந்த ஒரிஜினல் கண்ணாடி, மற்ற சைலன்சர் ஒன்று கிடக்குது.
ம் ம்
இப்போ இது ரெண்டுக்கு சில நேரம் உங்களோட ஒரு வெள்ளை சில நேரம் போலீஸ் பிடிக்க சான்ஸும் இருக்குது. கொஞ்சம் சவுண்டு கூட ஒரிஜினல் சைலன்சர் தான், ஆனால் முடி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுருக்கு.
ம் இதெல்லாம் மோடிஃபை பண்ணியிருக்க. அப்போ சவுண்ட் வந்து ம்
அது இந்த இது இந்த சில்வர் என்ன இதுக்கு ஒரு பேர் சொன்னோம், டைம் என்ன டைம் நிக்கல் நிக்கல்.
ம் நிக்கல். இது வந்து ஒரிஜினல் சைலன்சர் சார். இப்போ இதுக்கு வந்து பேட்ரி ஓடாமன்றபடியாக பேட்ரி கொஞ்சம் இல்லையான்ட்டு பேட்ரி மாற்றி காட்ட போகிறார். பாப்போம். மற்றது இது புது நம்பர் பார்த்தீங்கன்னா, இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா தமிழ் ப்ரோசைனை பிடிக்கலாம். இதில் புதுசாக வர நம்பர் பிளேட்டுக்கு இந்த NP WP அப்படின்ட்டு பிரதேசம் பிரித்து வாரையில் கடைசியில் சிவப்பு சேட்டு போட்டுக்கொண்டு சிவப்பு பைக் எடுக்க போகிறார்.
அப்போ சிவப்பு செருப்பு தான் தெரிய ஒழுங்கு சொல்றீங்க.
சோக்கா ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணி இது இந்த சத்தம் என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். எல்லா பைக்கும் பார்த்தது. இதில் வந்து 4 கிடக்கு, வெளியில் அங்கால 2 இருக்குது.
அதுவும் வழியா இருக்குது. ஆனால் இந்த நம்பர் பிரச்சனை.
நம்பர் பிரச்சனை. அது வந்து பாருங்க, WY முதல் வந்த நம்பர்கள். இதுவெல்லாம் குறைஞ்ச கிலோமீட்டர் ஓடி நிற்கிற ஒரிஜினல் பைக்குகள் ஜப்பான்லேருந்து இறக்குமே.
இதுவும் இது ரெண்டு முறை இயர் தானே அந்த மேன் இது பண்ணது, அதாவது தயாரிச்சது.
ம்
ஆனால் இது கஸ்டம் கிளியர் பண்ணி வர்றதுக்கு லேட் ஆயிடுது.
ம்
2017 வந்து இது 2011 2011 வந்துட்டு அந்த எடுக்கிறதுக்கு 2024 தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா என்ன?
ஓ ம் இப்போ தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இது வந்து கஸ்டம்ஸ்லேருந்து ஜப்பான்லேருந்து இறக்குமதி செய்து கஸ்டம்ஸில் இருந்து அதுலேருந்து ரெஜிஸ்டர் பண்ணி வெளியில் எடுக்கணும்.
சொல்ல போனால் புது பைக் மாதிரி தான் என்ன.
கிட்டத்தட்ட புது பைக் தான். இந்த பாருங்க BJF. சரி, வாழ்த்துக்கள். பொறுங்க, முடியலை இன்னும் வேலையில்.
நான் அடைக்கல.
ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணி சத்தத்தை பார்க்கணும், அதுக்கப்புறம் விலையில் கதைக்கணும்.
இல்லை, இன்னும் தான் கதைக்க போகிறோம், இப்போ கதைக்கல.
இங்கேயும் இந்த பைக்குகள் இருக்குது. இதெல்லாம் வந்து கூட ஓடிட்டு 78,000 அப்படி ஓடிட்டு இங்கால நிற்கிது நீல கலரு. வேலைக்கு வேலையை வந்து இப்படியான பைக்ஸுகளை இறக்கி விற்கிறதா.
ஓடாமன்றபடியாக பெருசாக சார்ஜ் இல்லை, அதனால் பேட்டரியை மாற்றி ஸ்டார்ட் அடித்து பார்க்க போகிறோம்.
என்ன சொல்றீங்க உங்களுக்கு எது பெஸ்ட்டாக தெரியுது? உங்களுக்கு இந்த நீல சைக்கிள் தானே கூட பார்த்துருக்கோம் நாங்கள். என்ன
நீல சைக்கிளாக இவன் வந்ததுலேருந்து ரயில்லேருந்து இந்த நீல நீல நீளமாக வந்தோண்டே இருந்தது இவன் தேடி பார்த்தது. ஆனால் இங்கே வந்து பார்க்க இது வந்து என்னென்னு சொல்கிற அது மாதிரி வேர்த்தாக இல்லை. அது இது வந்து தேர்ட்டாவது மூன்றாவது ஓனராக தான் இவருக்கு வருது. ஆனால் அது வந்து செகண்ட் ஓனராக இவருக்கு வரப்போகுது. அதுவும் 2024 ரெஜிஸ்ட்ரேஷனில்.
மற்ற இதில் கணக்கு பிரச்சனை நடக்குதாங்க. இது ஒட்டு மாதிரியும் கிடக்குது. என்ன
ரேஞ்சில் இதெல்லாம் வந்து கலர் எல்லாம் மங்கி போயிட்டு.
இங்கே இதில் இதை பாருங்க, இந்த சைடு ஆடி பாருங்க, இதையும் மாதிரி பாருங்க. இது கூட ஆடுது, குறையாது.
அதான்.
அது நீட்டாக அப்படி நிற்கும்.
இப்போ பேட்ரி போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு முறுக்கினா ஊ ஊ வேண்டுமா. பேட்ரி மாற்றியாச்சு, ஸ்டார்ட் அடிக்க போகுது.
ஒரிஜினல் சவுண்டு தான் நிற்கிது. எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா பார்க்குறதுக்கு? இந்த பைக் தான் எல்லாருமே கூடுதலாக ஆசைப்படுற பைக்.
ටික්ටොක්.
இது உள்ளுக்குள்ளே வைக்க இப்படி சவுண்ட் கேட்குது, வெளியில் வச்சா சவுண்டு பாருங்க. இதுதான் இந்த ஒரிஜினல் சவுண்ட் பாருங்க. சத்தத்தை பாருங்க எப்படி இருக்காண்டு.
இதுதான் அந்த தமிழ் ஒரிஜினல் சவுண்ட். கூவுது பாருங்க. இந்த பின்னால் அந்த காற்றுக்கு பறக்கு வந்தது.
ஏறி ஏறி இருந்து ரேஸ் பண்ணுறா.
என்ன ஹெல்மெட் ஹெல்மெட்னே.
නේ? ගම්මු ගිහිල්ලා.
ஆ ஆ
ගම්මු ළඟින්.
ஆ, ஒரு ரேஸ் பண்ணு, ஏறி இரு.
அது
ஓ ஓ
அந்த இதை விட இதுல காணல
ஆ, ரைட்
එන්ජින්
ரைட். Tamil Bros முதல் முதலாக
ඔයාට තමයි ලස්සන බයික් එක.
இங்கெல்லாம் இங்கெல்லாம்
ஆ
පොඩ්ඩක් ඉන්න. මේක ටික අයින් කරන්න.
அங்கே
முதல்ல ஏறி இருக்க ஒன்று சின்னால காட்டு.
சின்னால காட்டுதா என்ன சவுண்டை பாடுறா
ம் சரி, இனி எங்க பண்ட திரும்ப பனிப்புலம் ஃபுல்லாக இனி கூவல்லான். எங்க எனி ஏரியா ஃபுல்லாக கூவல்லாடு.
இல்ல ஆசைப்பட்ட பைக் என்ன எடுத்துட்டேன்.
ம், நல்லா இருக்கு, வடிவா இருக்கு.
ஆ
தமிழ் ப்ரோஸ் இந்த பைக் எடுத்துட்டார்.
இது கொஞ்சம் மாற போறது பைக்.
எனக்கு கொஞ்சம் முடிவை பண்ணணும் கொழும்புக்கு போய்.
කොහොම තියෙන පොඩ්ඩක් තව.
டுடே ஷாப் பூட்டு நியாயம் 3 months
என்னத்தை சொல்லி விலை குறைக்க பார்க்குறோம். விலை குறைக்கிறது ஒரு திட்டமே இல்லை. 5000 10,000 தான் குறையும் போல இருக்கு. நாங்கள் 1 லட்ச கணக்கில் குறைக்கலாம்னு பார்த்தா.
என்ன இஞ்சால குறைக்கல அது உண்மைக்கு.
ம்,
ஆனா இந்த பைக் இது ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கிற பைக்குன்னா ஒரு விலை சொன்னாங்க, அது கேட்டு வாங்கிட்டா அதோட பல மடங்கு ஒரு விலை கிடக்குங்க.
ம் ம் ஓ, இஞ்சால யாழ்ப்பாணத்தில் இன்னும் விலை கூட.
பயங்கர விலை. அது என்னன்னு சொல்றது, நான் ஓப்பன்னா சொல்லுவேன் அந்த விலை.
சொல்லலாம். அது இந்த வாகனங்கள்ல ஆசை இருக்கிறார்கள், வாகனங்கள் ஓடுறார்களுக்கு தான் தெரியும் அந்த விலையிலன்னு.
வேறு இருங்க அண்ணன், அலெக்ஸ் அண்ணன்.
தமிழ் புரோஸ் இந்த பைக் ஒரு இருந்து பார்ப்போம். நான் இருக்க பைக் அமர்ந்திருந்தான்.
அதான் வேற நான் ஜப்பான் கொண்டுட்டு அண்ணா. அது
ஜப்பான் ஓனன் அந்த பொசிஷனும் நல்லா இருக்கிறான். என்னன்னு சொல்றது, கொஞ்சம் நீளமா இருக்கு.
சாஃப்டாக இருக்கா?
இப்போ வர பைக்குகளுக்கு இந்த ஹேண்டிலுக்கும் சீட்டுக்கும் இடையிலான இப்படி இப்படி இருக்க வேண்டி வரும்.
ம்
இதுகளுக்கு வந்து கணக்கா இருக்கு. மற்றது அந்த நீ வெயிட்டர் தானே, லேடுகள் எல்லாம் தெரியும்,
මල්ලි මල්ලි වැඩක තියෙන්නේ
சொல்றது தெரியுமா?
எல்லாம் தெரியும்.
ගාල්ලේ.
பசங்க பாரு,
1 minute. Off වුණා. ඔෆ්.
சாப்பிடல என்ன என்ன
அதை விடியலுக்கு சாப்பிடல. இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியானம் 2 மணி ஆகுது. எல்லா டாக்குமெண்ட்ஸும் சரி பார்த்துட்டோம். கடைசியில் ஒரு பெரிய ஒரு விலை கொடுத்து ஒரு ஆசையான பைக்கை வேண்டாம் வேண்டாம்.
கார் இல்லையா?
ஆ,
கார் வாங்கலாம் அந்த விலைக்கு வாங்கலாம். அது
கார் வேண்டியில, அது கார் வேண்டாக்க இன்னும் கொஞ்சம் கூட போடணும். சரி, இப்போ டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க. லெட்டர் எல்லாம் எழுதப்படுது. சைன் பண்ண போகிறார். ஒப்பந்தத்தில் கையொப்பம் போட போகிறார். விலை போட்டிருக்கு, இதில் ஒப்பந்தம் சைன் பண்ண போகிறார்.
சிங்களத்தில் கிடக்கல.
ம்
எவ்வளோ டைம் வைக்கணும்? இல்லை பார்த்துட்டே இருப்போம் பாருங்க.
மே
இல்லை
ගැනුම්කරු ළඟ අස්සන.
நாளுக்கு பிறகு ஒப்பந்தத்தில் சைன் வைக்கிறீங்க என்ன? ஒரு படக்கு படக்கண்டு அடிக்குதா? ஆ,
எங்கப்பா ஏ திருப்பி இருந்து பண்ணுவோம் போய்.
இப்போ அவைகளோட கதைச்சு எல்லாம் முடிச்சிட்டோம். பைக் வெளியில் எடுத்து கொண்டு போக போகிறோம். என்னென்னு சொல்கிறது, அவையில் கதைக்கிற சிங்களம் கொஞ்சம் விளங்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன சொல்ல வரணும்னு விளங்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு கதைக்கிறதுக்கு இயலாமல் இருக்குது. ஆனால் மொழின்றது கட்டாயம் தெரிஞ்சு கொள்ள வேணும். ஏன்னா அப்போத்தான் இப்போ அவையில் என்ன சொல்ல வாரணும்ன்ற விஷயத்தை வந்து நாங்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் இடையில நிற்கிறார்கள் வந்து அதை வேறு விதமாக வந்து சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நான் ஏதோ சிங்களம் தெரியாமல் நாங்கள் வேண்டிட்டோம். இங்கே வந்து இப்போ இங்கேருந்து பைக் எடுத்து கொண்டு போய் இனி காலியில் ஒரு கடையில் ஹெல்மெட்டை வேண்டிட்டு இனி அங்கேருந்து வந்து கொழும்பு போக வேண்டியிருக்கு. கொழும்புல கொஞ்சம் பார்ட்ஸுகள் வேண்ட வேண்டியிருக்கு. போவோம். ஆனால் வந்த திட்டங்களே வேறு. காலியில் இன்றைக்கு இரவு நிற்ப பண்ணாமல் வந்தாங்க. ஆனால் இன்றைக்கு நிற்கலாம் போயிட்டு அடுத்த வேலையில பார்ப்போம். முழுமையாக இந்த பயணம் வலிக்கிட்டதே இந்த பைக் எடுக்கிறதுக்காண்டி தான். அதனால் அடுத்தடுத்த இதில் பார்ப்போம். ட்ரான்ஸ்ஃபர் போகும். மற்றது அவன்கிட்ட ஐசி அதுகள் இருந்தால் தான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் போடக்கூடிய மாதிரி இருக்கும். நம்பர் ஒன்றும் பார்க்கலையா?
இந்த அங்கட கார் 1 1 3.
இல்லை, சில ராசியான நம்பர் பாப்பினம் இல்லை.
6 3 7, 7 3 8, 8 3 11, 11 1 1 1 2.
ஆ ஆ ரெண்டு, ரெண்டாம் நம்பர். 1 3 2, ரெண்டாம் நம்பர். ஆனால் இங்கிலீஷ் நம்பர் எல்லாம் கூட்டி பார்க்கணும்.
பிஜே பண்ண என்ன?
தெரியா அப்படி எடுத்துட்ட அப்புறம் என்ன?
இது ஓகே, இந்த அக்கௌண்ட் நம்பர் ஓகே இருக்க பாத்துருவோம்.
முந்தியெல்லாம் வாகனம் பண்ண போகிறோம்டா ஒரு பேக்கில் காசு கொண்டு போவோம். இப்போ ஒன்றுமே தேவையில்லை, ஃபோன்லேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்களும் ஃபோனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறோம். எடுத்தது எவ்வளோ தமிழ் ப்ரோஸுக்கு சந்தோஷமோ அதை விட அன்னைக்கு விற்றது அவ்வளோ சந்தோஷம். எல்லாம்
அதெல்லாம் சொல்ல அவ்வளோ
செயினுக்கு ஸ்ப்ரே அது இது எல்லாமே அடித்து விடுறார். அவர் லாபத்தோடு தான் எடுத்துக்கொள்கிறார். ஆனால் என்ன செய்கிறது, இது ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது.
ஆனால் நல்ல கண்டிஷன். மற்றது இது விற்கிறண்டா கூட நாங்கள் எடுத்த விலையை விட கூட விற்கலாம் நான் கொண்டு போய்.
அதான் ஏனண்டா வந்து யாழ்ப்பாணத்தில் பைக்குகள் எல்லாம் விலை, வாகனங்கள் சரியான விலை. எப்படியோ இதில் எடுத்த விலையை விட ஒரு கொஞ்சம் கூடவா கொடுத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
ஏன்டா இந்த விலை, இந்த இதே நம்பர் பைக் கொஞ்சம் விலை கூட கேள்விப்பட்டேன்.
ம். சொந்த காசில் வாகனம் வாங்குறத பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சொந்த காசுல வாகனம் வாங்கிக்கல என்னன்னு சொல்றது, பார்த்து வாங்கணும்.
எல்லாம் பார்த்து வேண்ட வேண்டிய.
மற்றது கணக்கு இருக்குது இல்லை விஷயங்கள். சொந்த காசுல வாங்கிக்க எல்லாம் கவனங்கள் கூடவே இருக்கு.
ம். ஹாய்,
ආ මදි මේක දාගන්න. දාගන්න. ආ ආ. ඩොකියුමන්ට්.
பத்திரமா எடுத்து வைங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்து. டேக்ஸ் இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்துட்டீங்க?
டேக்ஸினா என்ன புகத்துண்டு இல்லாம கிடக்கு எனக்கு.
போதுண்டு. ஓகே, ஃபினிஷ்.
புத்தகம் மட்டும்
எல்லாத்தையும் சரி பார்த்து எடுத்து வந்து வலிக்கிடுவோம்.
என்ன புத்தகம் ரெட்டு நம்பர் என்ன B61.
இங்கே இந்த யாழ்ப்பாணம் ஓடி போகிறோன்னபடியாக இன்ஜின் ஆயில், கூலண்ட் ஆயில் எல்லாமே பார்த்து தான் தாரார்.
How many kilometers still work?
Kilometer
1000?
150,000.
ம்.
1000?
1000 yes.
1500.
1500.
இதில் வெளியில் வந்துட்டோம். இங்கால ஒரு கடைக்கு வந்துக்கிறேன். ஹெல்மெட்டை வேண்டிட்டு அப்படியோ போக போகிறோம். பைக் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்படியோ இங்கால இளநீ குடிச்சு கொண்டிருக்கிறோம் பாருங்க. ஆ ஆ இப்போ பைக் எடுத்துகிட்டு போகிற வழியில் இங்கால ஒரு இடத்துல சாப்பிட்றதுக்கு நிப்பாட்டினாங்க. பஃபே தான். இவ்வளோ 10 கறியோட மிரக்கரிசோட 550 ரூபா. இங்கால வந்து ஃபோக்கர் இது 350 ரூபா. இங்கால சிக்கன் அங்கே எடுத்துக்கிறோம். இது வந்து 200 ரூபா. நல்ல சாப்பாடு சாப்பிட்டு நாங்கள். நல்ல சாப்பாடு. நீங்கள் காலி இங்கால பக்கம் வர்ற நேரம் வந்து சாப்பிடலாம். The kitchen house and ராசாத்தியோட வாங்க, ராசாத்தியோட. ஓப்பா, இனி அங்கே பனிப்புலம் ஃபுல்லாக இந்த சத்தம் தான் கேட்குமா? வளப்பம்.
கொண்டு வந்து சேர்த்துட்டோம். இனி நாங்கள் இங்கே இருந்து கொழும்பு குறுக்கா போகணும். கொழும்புலேருந்து பிறகு யாழ்ப்பாணம், அதுக்கிடையில் கதிர்காமம் போகணுமாம், 7 மேலே ஏறணுமாம். பாப்போம். ம் சந்தோஷம் என்ன வேண்டினா? ஆ
இப்படித்தான்.
வேண்டினா பற்றி என்ன நினைக்கிறீங்க?
என்ன பற்றி
ஓ ஐயோ, நல்ல காலம். அந்த வடிவேல புல்லட்டு வேண்டிட்டு சேட்டை போடுறான் மாதிரி.
சரிதான்.
ம் சரி, இப்போ அப்படியே போய் ரூமில் போய் சின்ன ரெஸ்டாரண்ட் எடுத்துட்டு.